48 நாள்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஒரு மண்டல ஒழுக்கம் மூலம் எவ்வளவு தொப்பையை குறைத்திருக்கிறோம். ஓகே, ஸோ அளந்து பார்த்துருவோங்களா? அளந்து பார்த்துட்டு வழக்கம் போல் நம்ம விஷயங்களை தொடருவோம். கரெக்டாக தொப்புள் மேலே. ஓகே, இதோ 33 பார்த்துக்குங்க, 33. ஓகே, பின்னாடி சைடு தொப்புள் மேலே நம்ம வச்சது சரியாக தொப்புள் இருக்கிற இடத்துல நம்ம பண்ணது. ஸோ திரும்பவும் அளந்து காட்டிக்கிறேன், 33. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய வயிற்றை குறைத்து காண்பித்திருக்கிறேன். இன்னும் இந்த இடம் இந்த இது 100 நாளில் the best 6 பேக்காக நம்ம வச்சிட முடியும். ஸோ மசில்ஸ் போட முடியும். அதற்கு தான் நம்ம ஜிம்மு தயாராகிருக்கு. ஏற்கனவே நம்ம ஜிம்முடைய இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் திருப்பி வச்சு பக்காவாக வீட்டில் இருந்தே பயிற்சிகளை செய்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னும் muscles, tris, bis, traps, wings, chest, இன்னுமே எப்படி சொல்கிறதுங்க, தையி, காப்ஸுட்டு ஓராம்ஸு எல்லாமே பட்டையை கிளப்ப போகிறோம். ஸோ இதற்கான பயிற்சிகள் 48 நாள் இலவசம் கீழே இருக்குது, பார்த்துக்குங்க. உணவு எப்படி சாப்பிட்றது, செஞ்சு சாப்பிட்றது வீட்டிலேயே இலவசம் இருக்குது, பார்த்துக்குங்க. லைவ் அப்படிங்கிற நம்ம ஆப்ஷன் ஜெம்சி சேனலில் உள்ளே வந்தீங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம ஜெம்சியில் லைவுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா மார்கழி 1 தை 19 வரை இருக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளும் அதற்கானதாக தான் இருக்கும் லைவில். ஸோ இனி வர்றது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் எப்படி பண்ணுறதுன்னு, அதாவது பார்ட்ஸுனா ஒவ்வொரு பகுதிக்கு நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு பகுதியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் இன்னொரு மெயின் விஷயம் என்னென்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏற்கனவே பல முறை நம்ம வைத்து காண்பித்ததுக்கான எடிட்டட் வெர்ஷனும் இருக்குது. இது ஒரு முறை மட்டும் கிடையாது. இப்போ வைக்கிறது 4வது முறை. உங்களுக்கு 3 முறை தொப்பை குறைத்ததுக்கான காணொளிகள் உள்ள இருக்கு வீடியோவா. நீங்கள் பார்த்துட்டு யார் யாருக்கு எப்படி வேணுமோ பலன் பெற்றுக்கொள்ளலாம். வீட்டில் இருந்தபடியே ஆண்கள் 6 பேக், பெண்கள் சைஸ் 0 உடல்வாக்கு வைக்க எங்கனால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வச்சதை உங்கள் முன்னாடி காட்டுறோம். அதை பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு எப்படி செய்யணும்னு நீங்களே முடிவு பண்ணி செய்துக்குங்க, உங்களது சுய விருப்பத்தின் பேரில். யாரையும் நம்ம கட்டாயப்படுத்த போகிறதில்ல. புதிதாக வரக்கூடிய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு புதிதாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போட்டுங்க. இன்னும் நிறையா வருது. முழுக்க முழுக்க வீட்டு தயாரிப்பு உணவு, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சரிங்களா? நம்ம சொல்கிற மாதிரி இனி அடுத்து 48 நாள் ஒரு மண்டல ஒழுக்கம் முடிஞ்சது இல்லைங்களா? சிக்கனு, மட்டனு, ஃபிஷ்ஷு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு சைவத்தில் இருக்கிறவங்களுக்கும் பலன் இங்கே இருக்கிறது, அசைவத்தில் இருக்கிறவங்களுக்கும் பலன் இருக்குது. ஏன் இயற்கை உணவுகளை மட்டும்தான் எடுப்பேங்கிறவங்களுக்கும் இங்கே பலன் இருக்குது. யார் யார் எப்படி இணைந்து அதாவது உணவுகளை எடுத்துக்கிட்டு பலன் பெறணுமோ அப்படி பலன் பெறலாம். இலவச வெர்ஷனாகவும் வரும், மெம்பர்ஸ் வெர்ஷனாகவும் வரும். மெம்பர்ஸ் வெர்ஷன் எல்லாத்துக்கும் கிடையாது. ஒரு வருடத்துக்கு மேலே இலவச நிகழ்ச்சிகளை பார்த்து பலன் பெற்றவர்களுக்கு மட்டும்தான். அதுவும் தேவைன்னா பலன் பெறுங்க, இல்லைன்னா நீங்கள் இலவசத்தை பார்த்துட்டே போயிட்டே இருங்க. நம்மளுடைய நோக்கம் கல்லா கட்டுறதுக்கல்ல, சுத்தமாக பார்த்து முடியாதவர்களுக்கு ஒரு அறிவுரை கொடுத்து அவங்களுக்கு சில விளக்கங்களை கொடுத்து மறுபடியும் வந்து அவங்கள பலன் பெற வைக்கணுங்கிறதுக்காக. அதுவும் தகுதியான மக்கள் தான். என்ன தகுதி? லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான ஆரோக்கியமான பாரதம் மற்றும் உலகத்தை உருவாக்குறதுக்காக நம்ம பயணிக்கிற அனைத்து துறைகளுக்கும் ஆதரவை கொடுத்து தற்சார்பு சுயசார்பு வாழ்க்கையை யார் யாரெல்லாம் எடுத்து நம்ம நாடு வல்லரசாகணும்னு முயற்சிக்கிறாங்களோ, இல்லை முயற்சிச்சுட்டு இருக்கிறாங்களோ, இல்லை வழி தெரிஞ்சால் நானும் அந்த வழியில் வர தயாருன்னு இருக்கிறாங்களோ, அந்த தேசபக்தி உள்ள நம்ம நாட்டு மக்களே. ஓகே, ஸோ எங்களுடைய நோக்கம் கல்லா கட்டுறது கிடையாது. இத்தனை வருஷத்தில் நம்ம 3 பேரை 4 பேராக தான் அதில் வச்சுருக்கிறோம். ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கங்க. நான் பெற்ற பலனை பயன்படுத்தி பலன் பெறாத எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் முன்னாடி வைக்க மாட்டேன். அதாவது பயன்பெறாததை வைக்க மாட்டேன். நான் பயன்படுத்தி பலன் பெற்றதை மட்டும்தான் உங்கள் முன்னாடி வைப்பேன். ஸோ அதற்கான ஆதாரம்.